ஸ்ரீமத்ரங்கஷடாரிசம்யமிவராட் பிராப்தாகமாந்தத்வயம் திருஷ்டியா வீரரகுத்வஹார்ய சுகுரோஹோ ன்யஸ்தாத்மரக்ஷாபரம் ஸ்ரீஷே வத்ச விபூஷணம் குருவரம் ஸ்ரீஸ்ரீனிவாசாபிதம் ஸ்ரீமாலோலரமானிவாசச்சரணன்யஸ்தைகசித்தம் ஸ்ரயே ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வலையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. புதுயுகம் நேயர்களுக்கு காலை வணக்கம். margazhi மாதம் திருப்பாவை அனுபவத்தில் இன்னைக்கு பதினேழாவது பாசுரத்தை அனுபவிக்க போகிறோம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாயறிவுராய், அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பரு கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பொற்கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். கீழே எம்பெருமானுடைய திருமாளிகையில் இருக்கக்கூடிய துவாரபாலகர்களை எழுப்பினா அவ உத்தரவு பெத்துண்டு இப்போ உள்ளே போயிட்டா. நாம் சொன்ன மாதிரி கோயிலில் துவாரபாலகர்கள்கிட்ட உத்தரவு வாங்கிண்டு உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சன்னதியாக ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சன்னதி, அப்புறம் தாயார் சன்னதி, அதுக்கப்புறம் ஆண்டாள் சன்னதி, அதுக்கப்புறம் பெருமாள் சன்னதின்னு நாம் சேவிக்க வேண்டிய முறை. அந்த முறையில் முதல்ல துவாரபாலகர்கள்னு சொல்லக்கூடிய வாயில் காப்பான் அவாகிட்ட உத்தரவு வாங்கிண்டு பெருமாள் கோயிலுக்குள்ளே போகிறா. நந்தகோபருடைய மாளிகைக்குள்ளே முதல்ல நந்தகோபரை எழுப்புறா. எழுப்பும் பொழுது அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா அப்படின்னு சொல்கிறா. அம்பரமே அப்படின்னா அம்பரம்னா உடைன்னு அர்த்தம், தண்ணீர் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும் தீர்த்தம், சோறு அப்படின்னா அன்னம் சாப்பாடு. இது எல்லாத்தையும் அறம் செய்யும்னா தானம் செய்யும், எம்பெருமான் அப்படின்னா எங்களுக்கு தலைவனே நந்தகோபாலா எழுந்திராய், நந்தகோபரே எழுந்திருங்கள் அப்படின்றது இந்த வரிக்கான அர்த்தம். எப்போ நந்தகோபர் இந்த அம்பரம் தண்ணீர் சோறு இதெல்லாம் வந்து தானம் பண்ணார் அப்படின்ற கேள்வி வரும். ஒரு காலத்தில் இந்த ஆயர்பாடியில் ரொம்ப துர்பிக்ஷம் இருந்துதான். எப்போ இருந்ததுன்னா இந்த நோன்பு நோக்கிறதுக்கு முன்னாடி கண்ணனும் ஆயர் சிறுமியர்களும் நன்னா ஒத்துமையாக இருந்தது. அந்த ஊரில் இருந்த பெரியவாளுக்கெல்லாம் பிடிக்கலையாம். அதனால் என்ன பண்ணாலாம், இந்த பெண்களை எல்லாம் நிலவரையில் அடைச்சி வச்சுட்டாலாம். அதனால் இந்த பெண்கள் யாரும் கண்ணன் கிட்ட பழகவே முடியாமல் போயிடுது.
அந்த அவெல்லாம் என்ன பண்ணாலாம், கிருஷ்ணா எங்களெல்லாம் இப்படி உங்ககிட்டேருந்து பிரித்து வச்சுட்டாலே எங்களுக்கு கஷ்டமாக இருக்கேன்னு கவலைப்பட்டதுக்காக ஒரு அபிநயம் மாதிரி பெருமாள் அந்த ஊருக்கு ஒரு துர்பிக்ஷத்தை, அதாவது ஒரு வறட்சியை கொண்டு வந்தாராம். அந்த காலத்தில் கூட இந்த நந்தகோபர் அந்த ஊருக்கே இந்த சொல்லக்கூடிய உடை, தீர்த்தம், சோறு இது எல்லாத்தையும் தானம் பண்ணாராம். இப்படி கஷ்டத்தை பார்த்த உடனே தான் இதுக்கு என்ன பிராயச்சித்தம் பண்ணலாம், பரிகாரம் பண்ணலாம்னு சொல்லி அந்த பெரியவர்கள்லாம் ஒன்று கூடி இப்போ இவாள்லாம் வந்து அந்த நோன்பு நோக்கலாம்னு முடிவெடுத்த உடனே அந்த ஊரில் சுபிக்ஷமானது வளர்ந்துடுது. ஏன்னா இந்த ஆயர் சிறுமியர்களும் கண்ணனும் சேர்ந்துட்டா அப்படின்றது கதை. அப்படிப்பட்ட கஷ்ட காலத்தில் கூட இந்த நந்தகோபரானவர் இந்த ஆயர் குலத்தில் இருக்கக்கூடிய மொத்த பேருக்கும் இந்த தீர்த்தம், சாதம், உடை இதை எல்லாத்தையும் தானம் பண்ணாராம். அதனால தான் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான், இதெல்லாம் தானம் கொடுக்கக்கூடியவன். இந்த அறம் செய்ய வேண்டும்ன்றதை தான் நம்ம திருவள்ளுவர் ஈகைன்ற அதிகாரத்தில் சொல்கிறார். ஆற்றலின் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் அப்படின்னார். நீ வந்து கொடுக்குற கொடையிலேயே எது உயர்த்தியான கொடை அப்படின்னா யாருடைய பசியை தீக்கிறையோ அதுதான். இன்னைக்கு நாம் என்ன சொல்கிறோம், நம்மக்கிட்ட இருந்தால் கொடுக்குறோம், இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கிற பல இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை. அந்த மாதிரி செய்யறதுக்கு பேர் கொடை கிடையாது. நம்மக்கிட்ட இல்லைன்னா கூட கொடுக்கணுமா. கர்ணன் பெருமாள் வந்து கர்ணனுடைய கொடையை வந்து பரீட்சை பண்ணி பார்க்கணுன்றதுக்காக கண்ணன் ஒரு யாகம் பண்ணுறேன், நீ போய் துரியோதனங்கிட்ட போய் வந்து விறகு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு வேலையாட்டில் அனுப்பிச்சாராம். அப்போ நல்ல மழை காலமாக துரியோதனத்துக்கு போன அந்த வேலைக்காரங்கிட்ட துரியோதனன் சொல்கிறானா, நல்லா மழை பெஞ்சிடுதுக்கு, என்கிட்ட காஞ்ச விறகே கிடையாது, அதனால் என்னால் கொடுக்க முடியலன்னு சொல்லி போயிடு சொல்லிடு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றானா. அந்த வேலைக்காரன் வண்டியை எடுத்துன்னு போகும்பொழுது கர்ணனுடைய மாளிகையை தாண்டி துரியோதனனுடைய மாளிகைக்கு போனானா. இவன் போகும்பொழுது கர்ணன் பார்த்தானா, திரும்பி வரும்பொழுதும் கர்ணன் பார்த்தானா. என்ன போகும்பொழுது எப்படி போனானோ அப்படியே திரும்பி வரானே என்னன்னு சொல்லி அவனை கூட்டு என்னத்துக்குப்பா போனேன், என்ன காரியத்துக்காக போனேன்னு கர்ணன் கேட்டானா. அப்போ அந்த வேலைக்காரன் சொன்னானா, இந்த மாதிரி கண்ணபிரான் வந்து ஒரு யாகம் பண்ணுறார், அதுக்கு விறகு வேணும்னு சொல்லி துரியோதனன் கிட்ட போய் கேட்டுன்னு வர சொன்னார், அதுக்காக வந்தேன் அப்படின்னா. ஏன் துரியோதனன் கொடுக்கலையா? இல்லை விறகெல்லாம் ஈரமாயிடுத்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டார் அப்படின்னா, தன்னுடைய மாளிகையை உடச்சி அந்த உப்பரிகையில் மேலே இருந்த மரத்தெல்லாம் எடுத்து கர்ணன் அந்த யாகத்துக்காக கண்ணனுக்கு கொடுத்தான் அப்படின்னா அந்த கொடை வள்ளல் கர்ணனுக்கு மேலே ஒருத்தர் கிடையாதுன்னு நாம் எல்லாம் புராணங்களில் படிக்கிறோம். அதே மாதிரி நந்தகோபுரம் போல கொடை வள்ளல் கிடையாது. காரணம் என்னன்னா, கஷ்ட காலத்தில் கூட தான் மட்டும் வச்சுக்காம எல்லாருக்கும் கொடுத்தார். எதை எல்லாத்தையுமே, அம்பரமே தண்ணீரே சோரே. கிருஷ்ணனும் அப்பாவை போலவே இதை மூணுத்தையும் கொடுத்துருக்கார்.
எப்போ இந்த அரச சபையில் திரௌபதியுடைய வஸ்திரத்தை புடவையை துச்சாசன் இழுக்க ஆரம்பிச்சானோ அவள் முடிஞ்ச வரைக்கும் தான் மானத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணான். ஒரு காலத்துக்கு மேலே அவளால் முடியல. ஏ கிருஷ்ணான்னு ரெண்டு கையையும் விட்டு தலைக்கு மேலே கை கூப்பினாலாம். பெருமாள் அதை தான் எதிர்பார்க்குறான். அஞ்சலியும் யாச்சமானஹான்னு இந்த கோபிகைகள் கிட்டையும் அவளுடைய திரௌபதி கதையை முடிச்சுடுவோம். அப்படி கை கூப்புறா. உடனேவே பெருமாள் துவாரகையிலேருந்து திரௌபதிக்கு வஸ்திரத்தை அனுகிரகம் பண்ணுறார். அதுதான் அம்பரமே, கிருஷ்ணன் அம்பரமேன்னு பண்ணது. ஏன் இந்த கை கூப்புறதுக்கு அவ்வளோ வசதி அப்படின்னா, அம் ஜல இதி அஞ்சலி அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவா. அம்முன்னு சொல்லக்கூடிய எம்பெருமானை ஜலம் போலே உருக வைக்கக்கூடியது அஞ்சலி. அதுக்கு தான் கை கூப்புறதுன்னு பேர். நாம் ஒரு வாட்டி கை கூப்பினா பெருமாள் ஒரு ஜலம் மாதிரி அப்படியே உருகி வந்துடுவார். அப்போது திரௌபதி என்னால் முடியல கிருஷ்ணா, நீ என்னை காப்பாத்துன்னு மொத்தத்தையும் தன் தன் முயற்சியை ஒழிச்சு பெருமாள் கிட்ட கை கூப்பினாலே அந்த அஞ்சலியை தான் பெருமாள் எதிர்பார்க்கிறார். அதனால் அவளுக்கு அம்பரம்னு சொல்லக்கூடிய உடைய சேலையை கொடுத்தார். தண்ணீர் அப்படின்னா இந்த பாரத யுத்தத்தில் அர்ஜுனுடைய குதிரையெல்லாம் ஜலம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான். அப்போ பெருமாள் மலையிலேருந்து ஒரு ஊத்தை உருவாக்கி அந்த குதிரைகளுக்கெல்லாம் தீர்த்தம் கொடுத்தாராம். தண்ணீரே. சோர் அப்படின்னா அன்னம்னு சொல்லக்கூடிய சாதம். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கா, இவாளுக்காக பெருமாள் அக்ஷய பாத்திரத்தை கொடுத்துருக்கார். துரியோதனன் பாண்டவர்களை வந்து சோதிச்சு பார்க்கணுன்றதுக்காக துர்வாச மகரிஷியை அவ கிட்ட போய் நீர் போய் ததியாராதனைக்கு போன்னு சொல்லிடுறார். துர்வாச மகரிஷி ரொம்ப கோபம் பிடிச்சவர்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன பண்ணுறார், வந்த உடனே நான் போய் அனுஷ்டானத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் வந்துடுறார். ஆனால் திரௌபதி அதுக்குள்ளே பார்த்தா இந்த அக்ஷய பாத்திரத்தெல்லாம் இவாளெல்லாம் சாப்பிட்டுட்டு அலம்பி வச்சுடுறா. இந்த அக்ஷய பாத்திரத்துக்குடைய சக்தி என்ன அப்படின்னா, கிருஷ்ணன் கொடுக்கும் பொழுது இதை ஒரு வாட்டிக்கு மேலே ஒரு நாளைக்கு பிரயோகம் பண்ண முடியாது, உபயோகிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். அப்போது துர்வாசர் வந்து வரச்சே இவாளெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த பாத்திரத்தை அலம்பி வச்சிடுறாளாம் திரௌபதி. அதில் ஒன்றுமே இல்லையே, துர்வாசருக்கு எப்படி நாங்கள் சாதம் போடுறது அப்படின்னு சொல்லி திரௌபதி கிருஷ்ணனை வேண்டறலாம். அதில் ஒரே ஒரு பருக்க இருந்து தான் இதில் அந்த அக்ஷய பாத்திரத்தில் பெருமாள் தான் அனுகிரகத்தால் அந்த ஒரு பருக்கையை கொண்டு அந்த பாத்திரம் பூரா நிரப்பி அதை துர்வாசருக்கு பரிமாற மாதிரி பண்ணாராம். அதனால் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும். இந்த அறத்தை நந்தகோபர் மட்டும் பண்ணலை, கண்ணனும் பண்ணியிருக்கார். அப்பாவை பார்த்து சிலதெல்லாம் பசங்க கற்றுப்பா. அப்பா தான் பசங்களுக்கு முதல் கதாநாயகன். அப்பா எந்த வழியில் போகிறாலோ அதை பார்த்து தான் பசங்க கற்றுப்பா. அதே மாதிரி சின்ன வயசுலேருந்தே நந்தகோபர் பண்ணுற இந்த தானங்களெல்லாம் பார்த்து வளர்ந்த கண்ணன் தானும் பெரியவனானா விட்டு இந்த தானங்களெல்லாம் பண்ணாருன்னு பெரியவர்களுடைய அனுபவம். சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா, அப்படிப்பட்ட எம்பெருமானே எங்களுக்கு தலைவனான நந்தகோபரே எழுந்திராய். முதல்ல பெருமாளுடைய அப்பாவான நந்தகோபரை எழுப்பிட்டா. ரெண்டாவது கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். இப்போ பெருமாளுடைய அம்மா தாயாரான யசோதை பிராட்டி எழுப்புறா.
கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்து. கொம்பனார்னா இங்கே பெண்கள்னு அர்த்தம். பொதுவாக பெண்களை வந்து ஒரு வஸ்துவோடைய ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா கொடி போன்றவர்கள்னு அர்த்தம். கொடி போன்றவர்கள்லாம் மெலிதானவர்கள், மெல்லிய உடம்பை உடையவர்கள்ன்றதான் பெண்களுக்கு பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு ஒப்புமை. அப்படிப்பட்ட கொம்பனார்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கெல்லாம் கொழுந்து போல, அதாவது அந்த கொழுந்துனா மூடி இருக்கக்கூடிய மொட்டு, அந்த மாதிரி உச்சியில் இருக்கக்கூடியவள் யாரு? இந்த யசோதை. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, இந்த ஆயர் குலத்துக்கே விளக்கு யாரு? எம் பெருமாட்டி எங்கள் தலைவி யசோதா அறிவுராய். யசோதான்ற பதத்துக்கு யசஸை கொடுக்கக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். அதாவது பெருமாளையே, பெருமாள்ன்ற யசஸையே நம்மளுக்கு கொடுத்தவள் யசோதை. அந்த கண்ணனுடைய லீலைகளை பருகி பருகி தான் ஆனந்தித்தவள். அதே மாதிரி கண்ணனை நமக்கு காத்து கொடுத்தவள். கண்ணனுக்கு பாலூட்டி, கண்ணனை வளர்த்து, கண்ணனுக்கு அலங்காரம் பண்ணி இப்படி கிருஷ்ணனை அனுபவித்து அந்த அனுபவத்தினால நம்மளையும் சந்தோஷம் பண்ணவள் யசோதை பிராட்டி. அப்படிப்பட்ட யசோதை பிராட்டி அறிவுராய், நீனும் பெண் நாங்களும் பெண், உனக்கு எங்களுடைய நிலைமை தெரியும், அதனால் நீனும் கொஞ்சம் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட எங்களுக்காக கொஞ்சம் சிபாரிசு பண்ணுன்னு ரெண்டாவதான யசோதை பிராட்டி எழுப்புறா. கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். இப்போ பெருமாளை சொல்கிறா, அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். அம்பரம்னா இங்கே வானம். முதல்ல அம்பரம் உடை ஆடை, இங்கே சொல்லக்கூடிய அம்பரம் வானம். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த, இதை ஓங்கி உலகளந்த பாசுரத்தில் பார்த்தோம். பெருமாள் திரிவிக்ரம அவதாரம் எடுக்கும் பொழுது அந்த வானத்தை பொளந்துண்டு அந்த பெருமாளுடைய திருவடியானது நேராக ஸ்ரீவைகுண்டம் வரைக்கும் போச்சான். அப்போது அந்த திருவடிக்கு பிரம்மா அபிஷேகம் பண்ணாராம். அந்த திருவடி தான், அந்த அபிஷேக தீர்த்தம் தான் சிவனுடைய தலையில் போய் உக்காந்துண்டு இனி வரைக்கும் நம்மளுக்கு கங்கையாக பிரவாகம் பண்ணுறது. அதனால தான் கங்கையை பெருமாளுடைய ஸ்ரீபாத தீர்த்தம்னு சொல்கிறோம். ஏன் பெருமாள் இதை எடுத்தார்னா, அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே அப்படின்னா ஒருத்தர் இவன் பெரியவன் இவன் கீழ்பட்டவன் பெருமாள் வித்தியாசமே பார்க்காம தான் திருவடியை அப்போ வாழ்ந்த மொத்த ஜீவர்கள் தலையிலையும் இந்த திருவடியை கொண்டு போய் வச்சார். இதுதான் இந்த அவதாரத்துக்கு ஒரு சக்தியான ஒரு பிரயோஜனம். எல்லாரும் சமம்னு தான் திருவடியை கொண்டு போய் எல்லார் தலையிலையும் வச்சானே, அப்படிப்பட்ட யார், அப்படிப்பட்டவன் யார்னா உம்பர் கோமானே, தேவர்களுக்கெல்லாம் தலைவன் உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய்னு கிருஷ்ணனை சொல்லிட்டா. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆண்டாளுக்கு ஒரு ஒரு க்ஷணம் நினச்சி பார்த்தா, அடடா நாம் இன்னொருத்தரை விட்டுட்டோமே, நேராக பெருமாள் கிட்ட போயிட்டோமே அப்படின்னு சொல்லி பெருமாளுக்கு ரட்சகனாக இருக்கக்கூடியவன் பலராமன். பலராமன் ஆதிசேஷனுடைய அவதாரம். அந்த ஆதிசேஷனுக்கு ரெண்டு குணம் உண்டு, பலம் ஞானம்னு ரெண்டு குணம் உண்டு. அதில் பலம்ன்ற குணத்துடைய அம்சமாக தான் பலராமன் பிறக்கிறார். அதாவது எப்பயுமே ஒரு தோஷம் இருந்ததுன்னா இந்த நாகதோஷத்துக்கெல்லாம் வந்து இந்த போய் கயிறு கட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அந்த தோஷத்தை பரிகாரம் பண்ணுறதுக்காக நாகதோஷத்துக்காக அந்த நாகத்தை போய் பிரதட்சணம் பண்ணுறது, அந்த நாக சிற்பத்துக்கு கயிறு கட்டுறதுலாம் இனி வரைக்கும் நம்மளுக்கு பழக்கத்தில் இருக்குது. அந்த மாதிரி கிருஷ்ணனுக்கு எந்த ஒரு தோஷமும் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த நாகமான பலராமனானவன் இருக்கார். செல்வா பலதேவா, முதல்ல பெருமாள் எழுப்பிட்டா, உம்பரு கோமானே உறங்காதெழுந்திராய் செம்பொற்கழலடி செல்வா பலதேவா. கழல்னு சொல்லக்கூடியது காலில் அணியக்கூடிய அந்த அணிகலன் ஆபரணத்துக்கு பேர். அது செம்பொற் கழலடி, செக்கச்செவேல்னு பொன் போல இருக்கக்கூடிய கழலை உடைய திருவடிகளை உடைய, கழல் கொண்டு திருவடிகளை உடைய பலதேவா, அப்படிப்பட்ட பலராமனே செல்வா பலதேவா, உம்பியும் நீயும் உறங்கேலோ ரெம்பாவாய், நீங்கள் எழுந்திருந்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும். உம்பியும் நீயும் உறங்கேலோ ரெம்பாவாய், நீ உறங்காதே. உம்பின்னா இங்க உன்னுடைய தம்பின்னு சொல்லக்கூடிய கண்ணன். பலராமனுக்கு கிருஷ்ணன் தம்பி. உம்பியும் நீயும் உறங்கேலோர், எங்களை தூங்காம எங் நாங்கள் வந்திருக்கோம், எங்களுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கைங்கரியத்தை கொடுக்க வேண்டும்னு பெருமாளோட கூட இருக்கக்கூடிய எல்லாரையும் இந்த பாசுரத்தால் ஆண்டாள் எழுப்புறா. இந்த பாசுரத்தாலையும் அடுத்த பாசுரத்திலையும் அதுக்கு அடுத்த பாசுரத்திலையும் உத்தமமான மந்திரம்னு சொல்லக்கூடிய திருமந்திரத்தினுடைய அர்த்தம் சொல்லப்படுறது அப்படின்றதை அடுத்த பாசுரங்கள் அனுபவிக்கும் பொழுது இதில் எப்படி அந்த மந்திரத்தோடைய அர்த்தம் சேருறதுன்னு மூணுத்தையும் சேர்த்து பார்க்கணும். அதை மேல்வரும் பாசுரங்கள் அனுபவிப்போம். சதமகமணி நீலாச்சாரு கல்லாரகஸ்தா ஸ்தனபர நமிதா அங்கீ சாந்திர வாத்சல்ய சிந்து அலக வினீதாபிஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது கிருதிகோதா விஷ்ணு சித்தாத்மஜானஹ கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.